வணக்கம், நான் லாவண்யா, குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அது மத்தியானமா இல்லை சாயங்காலமான்னு தெரியல, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் விஜய் அவர்களும் பேச போறாரு. என்ன பேச போறாரு அப்படின்றது யாருக்குமே தெரியாத சஸ்பென்ஸா தான் இருக்கு. இப்போ நம்ம எவ்வளோ ஈகரா இருக்கோமோ இல்லையோ, மற்ற கட்சிகள் எல்லாம் கண்கொத்தி பாம்பாட்டம் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க, என்ன நடக்க போகுது, என்ன சொல்ல போறாரு அப்படின்னுட்டு. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு அசம்பாவிதம் நடந்துடுச்சு. அது வேற ஒன்றும் இல்லை, நூறு அடி கொடி கம்பம் வந்து சாஞ்சிடுச்சு. கடவுள் புண்ணியத்துல எந்த ஒரு உயிர் சேதமும் நடக்கல. ஆனா எல்லாருக்குமே வந்து அதை நேற்று ஃபுல்லா அது கொஞ்ச நேரத்துக்கு அதுதான் பிரேக்கிங் நியூஸ் எல்லா சேனல்லையுமே. நெகட்டிவிட்டி அவ்வளோ ஈஸியா ஸ்ப்ரெட் பண்ணிடுறாங்க வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட். ஆனா அவர் பண்ண நல்ல விஷயங்கள் அந்த மாநாட்டுல அதை வந்து காட்டுறது கொஞ்சம் லேட் ஆனாலும் இந்த நியூஸ் ரொம்ப சீக்கிரமா பரவ ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பக்கமும் இதே தான், விழுந்துருச்சு விழுந்துருச்சு விழுந்துருச்சு. கார் உரிமையாளர் கொஞ்சம் கண் கலங்கி தான் காணப்பட்டார். ஆனா கண்டிப்பா தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவர் கைவிட மாட்டாரு. கண்டிப்பா அதுக்கு ஏதாவது மாற்று செய்வாரு. முடிஞ்சா பர்சனலா கூப்பிட்டு பேசவும் சான்சஸ் உண்டு. குறுக்க வந்த கௌஷிக்குன்ற மாதிரி இப்போ சமீப காலமா இந்த சீமான் ஐயா வந்து உள்ள வந்து வந்து போறாரு இல்லையா, நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன், பிரசன்ட் மேஸ் பிரசன்ட் மேஸ் அப்படின்ட்டு பிரசன்ட் போட்டுக்கிட்டே இருக்காரு. உங்க நீங்க லிஸ்ட்லயே இல்லை, நீங்க வந்து ரேஸ்லயே இல்லைன்னு சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. ஆஹா நான் தான் முன்னாடி ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாராமா. இது வந்து அன்னைக்கு பேசின டயலாக்ஸ் தான் இருக்கு பாத்தீங்களா, அந்த மனுஷன் பேசுற மாதிரி தெரியல. பின்னாடி ஒருத்தர் இருப்பார்ல சாட்டை துரைமுருகன்னு, அந்த ஆள் பேசுற மாதிரி தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட மூஞ்சி மட்டும்தான் சீமான், டைலாக் எல்லாம் சாட்டை துரைமுருகன் என்ன பேசுவானோ அந்த மாதிரிதான் இருந்துச்சு. நம்ம தளபதி அவர்களை வந்து சொல்லுவாங்க எழுதி கொடுத்து பேசுறாருன்னு, இந்த ஆளே இப்ப காப்பி அடிச்சுதான் பேச ஆரம்பிச்சுட்டாரு. ஒருத்தர் நம்மளோட ஒருத்தர் ஒருத்தர் வந்து எங்கேயோ ஓடிட்டு இருக்காரு, அதை பார்த்து சில பேருக்கு வந்து புத்தி பேதலிச்சிருமா. அந்த மாதிரி புத்தி பேதலிச்சு போய் இவர் வந்து இப்ப தடுமாறிட்டார், நில தடுமாறிட்டார், அது தெரியுது. தன்னிலை மறக்க ஆரம்பிச்சுட்டாருன்றதும் தெரியுது. அதனாலதான் கீழே இறங்கி போய் தன்னோட தொண்டரையே ஓங்கி பலார்னு ஒண்ணு ஒப்புனாரு. ஆஹ் தலைவர் சீமான் ஐயா இன்னும் அக்ரஸிவ் மோடுக்கு போவாரு. காரணம் என்னன்னா நம்ம தலைவர் விஜய் அவர்களுடைய சம்பவம் அந்த மாதிரி. இப்போ வந்து ஒரு ஊடகம் வந்து என்ன பேசிட்டு இருக்காங்க, இவரு இவருக்கு இவர் பேசுற மாதிரி நம்ம தலைவர் விஜய் அவர்கள் பேசலையாமா, இவரு இவரு ஸ்டைல்ல பேசுற மாதிரி ஸ்பீச் ரெடி பண்றாங்களாமா ஜான் ஆரோக்கியசாமியை வச்சுக்கிட்டு. சீமான் ஐயா மக்களால் விரும்பப்படும் தலைவர் யார் அப்படின்னு இப்ப கேட்டீங்கன்னா விஜய் அவர்களெல்லாம் முக்காவாசி பேர் சொல்லுவாங்க. சீமான்ன்றது ரொம்ப சொற்பமான பேர் தான் சொல்லுவாங்க. நீங்க போய் எங்க வேணா கேட்டுக்கோங்க. ஏன் அவர் அவ்வளவு பேச்சாளர், அவ்வளோ ரசிகர் கூட்டம் இருக்குன்னா அவர் படத்தை நடிக்க சொல்லுங்க, ஒரு ஹீரோவா ஏதோ ஒண்ணு ஹீரோவா நடிக்க சொல்லுங்க, அவரை இந்த அளவுக்கு கொண்டாடுவாங்களா மக்கள் ஜனங்கள்? அவ்வளவுக்கு அவ்வளவு விரும்புற ரசிகர் கூட்டம் தொண்டர் கூட்டம் அவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னா வீட்டு வீடுக்கு சீமான் சீமான் தானே சொல்லணும். எங்க போய் கேட்டாலும் விஜய் விஜய் தானே சொல்றாங்க.
என்னமோ அவரை தான் எல்லா வீடு வீட்லயும் சீமான் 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 சொல்லி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னுட்டு. ஸோ இதுதான் வந்து சீமான் ஐயா மாதிரி தயவு செய்து விஜய் அவர்கள் பேச மாட்டார், கண்டிப்பா பேச மாட்டார். ஏன்னா அவர் தன்னோட ஸ்டைல்ல தனக்கான ஒரு பாணியில தான் அவர் அழகா பேசுவாரு. ஆஹ் பேசுறவங்க பேசிட்டு போட்டோம். இந்த அளவுக்குலாம் ரொம்ப இறங்கி யோசிச்சு நீங்க வந்து வீடியோ போடணும்னு அவசியம் இல்லை தம்பிகள் அவர்களே. தயவு செய்து தலைவர் விஜய் அவர்கள் என்ன பேசுறாருன்னு வேணா பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. என்னால போக முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சின்ன ஹெல்த் இஷ்யூனால எனக்கு மனசெல்லாம் அங்கதான் இருக்கு. எப்படி போயிட்டு இருக்கு, என்ன அது. நான் உட்காந்து டிவியில ஃபுல்லா லைவ் ரெண்டு நாளா லைவ் விடாம பாத்துக்கிட்டு இருக்கேன் நான். அங்க இருக்கவங்க சேஃபா இருங்க, பத்திரம். குழந்தைங்களாம் கூட்டு போயிருந்தீங்கன்னா பத்திரம், சேஃபா வீட்டுக்கு திரும்பி வாங்க. நேத்துல இருந்து மாநாட்டை சுத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேல பவுன்சர்ஸ் வந்து இறங்கியிருந்தாலும் இவங்க பெரிய பவுன்சர்ஸ் ஒரு குரூப்பா ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இவங்களுக்குள்ளேயே டிவிகே தொண்டர்களுக்குள்ளேயே ஃபுல் ஸ்ட்ரக்சர்டா எல்லாமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தண்ணி நின்னாம நிக்காம கிடச்சிக்கிட்டு இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தண்ணி நிக்காம குடிக்க கிடச்சிட்டு இருக்கு. பாத்ரூம்ஸ்க்கும் தண்ணி இல்லைன்னு ஒரு சில ஊடகங்கள் வந்து நியூஸ் பரப்புறாங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அங்கேயும் தட்டுப்பாடு இல்லாம தண்ணியை சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஷார்டேஜ் ஆனாலும் கொஞ்ச நேரத்துல கொண்டு வந்து ஃபில் பண்ணிடுறாங்க. சாப்பாடு சாப்பாடு வெளியே ரேட் அதிகமா இருக்குன்றதுக்காக நிறைய தொண்டர்கள் என்ன பண்றாங்க, அவங்களே சமைச்சு எடுத்துட்டு போய் சர்வ் பண்றாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள், ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு, தட்டுப்பாடு இல்லாம நடந்துகிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் நேற்று இரவே அங்க போய் சேர்ந்துட்டு அவர் ஒரு ஒரு விஷயத்தையும் கண்காணிச்சிட்டு இருக்காரு. குடிக்கம்புல இருந்து அவங்க நிர்வாகிகளோட ஆலோசனை போட்டு நெக்ஸ்ட் என்ன பிளான், என்ன பண்றது ஏதுன்னுட்டு மீட்டிங் போய்கிட்டே இருக்கு அப்படின்னு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. விஜய் அவர்களுடைய தெரிக்க விட போற அந்த பேச்சை கேட்க நானும் ஆவலா காத்துட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.